எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுகந்தி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் அட்சய லக்ன பத்ததியில் வந்து அட்வான்ஸ் லெவல் ஒன்று முடிச்சிருக்கேன். இந்த அட்சய லக்ன பத்ததி வந்து எப்படி எனக்கு அறிமுகமாச்சுன்னா, நான் சாரோட வீடியோ வந்து ஆன்மீக சங்கமம்ன்ற பிஹைண்ட்வுட்ஸ் நகர்த்திய ஆன்மீக சங்கமம்ன்ற நிகழ்ச்சியில் வந்து சாரோட ஸ்பீச் கேட்டேன். எனக்கும் வந்து அஸ்ட்ராலஜி கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருந்ததுனால சாரோட ஸ்பீச் வந்து எனக்கு ரொம்பவே இம்ப்ரெஷனாக இருந்துச்சு. அதனால் நான் A L P பற்றி என்கொயரி பண்ணி ஜாயின் பண்ணி பேசிக் முடிச்சுட்டு இப்போ அட்வான்ஸ் லெவல் ஒன்று முடித்தேன். இப்போ சார் சொன்ன மாதிரி பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி லக்னம் வளரும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இப்படி பாசிபிளா அப்படின்னு பார்க்கும்போது பேசிக்கில் அவங்க எடுத்த அந்த கிளாஸஸ் எல்லாமே வந்து அப்ளை பண்ணி பார்த்தா இது கரெக்டாக பலன் பொருந்தி வந்தது. ஸோ பேசிக்கில் வந்து நம்மளுக்கு பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பத்து வருஷத்துக்கு எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்றத சொல்லி தருவாங்க. அதுலேயும் நம்மளுக்கு நல்ல புரிதல் இருக்கும். படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி இதில் கற்றுக்கிட்டா எவ்வளோ எளிமையாக அவங்களுக்கு புரியணுமோ அந்த மாதிரி வந்து சார் நம்மளுக்கு இந்த ஜோதிட முறையை கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே சாரோட குருமார்கள் எல்லாருமே வந்து புரியும்படியில் எடுத்தது எனக்கு ரொம்ப நல்ல புரிதல் இருந்தது. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் லெவல் ஒன்று ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திர புள்ளிகள் என்னென்ன வரும்போது நம்மளுக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு பாவகத்துக்கும் யாரெல்லாம் நம்மளை இயக்குவாங்க, நம்ம எப்படி இயங்கணும், நம்ம எந்தெந்த இடத்துலலாம் நம்மளை சரி பண்ணிக்கணும், அந்த மாதிரி வந்து சார் ரொம்ப எளிமையாக புரியும்படியாக ஒவ்வொரு பாவகத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் இதில் வந்து ஒரு வருஷத்துக்கான பலன் இல்லை, நாற்பத்தஞ்சு நாள் அஞ்சு நாள் ஏன் வந்து பதிமூணு மணி நேரத்துக்கு கூட பலன் கூட நம்ம இதை பார்த்து வந்து நம்ம எளிமையாக வந்து புரிஞ்சிக்கலாம். ஸோ சாரோட இந்த அட்சய லக்ன பத்ததி முறை ஜோதிட முறையை நம்மளோட வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்த்தோன்னா ஒவ்வொரு நடந்த நிகழ்வுகளையும் பார்க்கும்போது அது அப்படியே பலன் பொருந்தி வந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை நான் என்னோட வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணி பார்த்ததெல்லாம் என்னோட ஹஸ்பண்ட் ப்ளஸ் என்னோட நண்பர்கள் ஜாதகம் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களோட கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் வாங்கி பலன் பார்க்கும்போது அது வந்து அப்படியே பொருந்தி வந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ வந்து இவ்வளவு எளிமையான முறையை கொடுத்த நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கு இந்த சமயத்தில் நான் வந்து ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாரோட சாஃப்ட்வேர் பற்றி சொல்லியே ஆகணும். இந்த அட்வான்ஸ் லெவல் சாஃப்ட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டால் போதும், அதில் பார்த்துச்சுன்னா ஓ இந்த இடத்துல நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது, இதில் நம்ம பார்த்து போகணும், இதில் வந்து வேறு மாதிரி பிரச்சனை இருக்குது, இதை எப்படி நம்ம கையாளுறது அப்படின்ற பலன் எல்லாமே நம்மளுக்கு ராசி கட்டம் பார்த்து பலன் சொல்லணுமா பண்ணலாம். அதே மாதிரி பாவாஸ் வச்சு இருபத்தி நாலு கட்டத்தை வச்சு பலன் சொல்லணுமா அதையும் பார்த்து சொல்லலாம். இல்லை அப்படியே வேண்டாம் எனக்கு பர்சன்டேஜ் வச்சு பலன் சொல்லணுமா அதையும் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எளிமையாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் புரியும் வகையில் ரொம்ப நல்ல இது வந்து சார் வந்து அந்த சாஃப்ட்வேரில் கொண்டு வந்திருக்காங்க. யார் யாருக்கு எப்படி பலன் சொல்ல வருதோ அவங்கவுங்க அப்படி இப்படி பலன் சொல்லணுன்ற மாதிரி அந்த சாஃப்ட்வேரில் இருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்புறம் எனக்கு கிளாஸ் எடுத்த குருமார்களுக்கு நான் சொல்லியே ஆகணும். கிளாஸில் வந்து அவங்களோட பர்சனல் லைஃப்பில் நடந்தது, அவங்க கடந்து வந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு நம்மளுக்கு சொல்லும்போது நம்மளுக்கு இன்னும் நல்ல புரிதல் இருக்கும். ஸோ அந்த வகையில் சாரோட கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சமயத்தில் நான் என்னோட கோச் மேம்க்கும் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன நான் வந்து இது இன்னும் இந்த என்னோட ஜேர்னி வந்து ஏஎல்பியில் தொடரணும் அப்படின்றதான் என்னோட விருப்பம். சாரோட அடுத்தடுத்த நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டு அடுத்தடுத்த கிளாஸ்களில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இன்னும் இதில் இன்னும் நல்ல புரிதலோட என்னால் முடிஞ்ச உதவிகளை ஏஎல்பிக்கும் சரி, என்னோடய வாழ்க்கைக்கும் சரி, பொது வாழ்வு பொது வாழ்க்கைக்கும் வந்து நான் வந்து இதை தொண்டு புரியணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். இந்த சமயத்தில் சாருக்கு வந்து நான் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சார், உங்களோட ஏஎல்பி ஜோதிடம் வந்து என் வாழ்க்கையில் வந்து நான் இது முன்னாடியே கற்றுருந்த ஒரு சில விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். பட் பரவாயில்ல, இப்போ கற்றுக்கிட்டதே நான் வந்து ரொம்ப நல்லதுக்குன்னு நினைக்கிறேன். அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, இந்த சமயத்தில் நம்ம இதை பண்ணாமல் இருந்தால் இப்படி தப்பிச்சிருக்குமோ அப்படின்னு நினைக்கும் போது, ஓகே, இதுக்கப்புறம் நம்ம இதை பண்ணாமல் இருக்கணும், எந்தெந்த டைமில் பிஸ்னஸ் பண்ணணும், எந்தெந்த டைமில் வேலை பார்க்கணும், எந்த டைமில் வேலையில் அப்படியே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி sir. Thank you so much.